மக்களே, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டிலே எப்படி குங்குமம் தயாரிக்கிறதுன்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டாச்சு. அடுத்தது லெமன், ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது சுண்ணாம்பு கொஞ்சம். அப்படியே பிசைய வேண்டியதான். நல்லா கட்டிப்படாமல் பிசைங்க. இப்போ பிசையிறது என் கணவர். பிசையும் போதே பாருங்கள், அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது. நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன் இருங்க. இதோ பாருங்கள் மக்களே, நல்லா பிசைய பிசைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இதோ பாருங்கப்பா, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா. நம்ம வீட்டில் வைக்கிற குங்குமம் மாதிரி இந்த கோவிலில் கொடுப்பாங்கள்ல அந்த மாதிரி குங்குமம். இதை ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வைக்க வேண்டியதாக காய வச்சுட்டு இதில் பன்னீர் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு சுண்ணாம்பு ரொம்ப இதுவாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சோடா மாவு சேர்த்து கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி சுண்ணாம்பு வச்சு தான் இது பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் மக்களே. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்துட்டோன்னா நம்ம யூஸ் பண்ண நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த குங்குமம். அரை மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு உங்ககிட்ட மறுபடியும் காமிக்கிறேன். ஹாய் மக்களே, பார்த்தீங்களா, வெயிலில் வச்சு ஒரு அரை மணி நேரம் எடுத்ததுக்கப்புறம் குங்குமம் இப்படி தான் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நல்ல ரிசல்ட்டு தான் வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லணும். பாய் மக்களே.